பருத்தித்துறை பிரதேச சபையின் புதிய தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உதயகுமார் ஜுகதீஸ் போட்டியின்றி ஏகமனதாக தெரிவானார். பருத்தித்துறை பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று பருத்தித்துறை பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இருபது உறுப்பினர்களை கொண்ட பருத்தித்துறை பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ilankai Tamil arasu katchi ஒன்பது ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும் சுயேட்சை குழு இரண்டு ஆசனங்களையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. ilankai Tamil arasu katchi சார்பில் முன்மொழியப்பட்ட உதயகுமார் யுகதீஸ் தவிசாளராகவும் பிரதி தவிசாளராக முன்மொழியப்பட்ட கனகரத்னம் ஸ்ரீ காந்தரூபனும் ஏகமனதாக தெரிவாகினர்.
சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முதல்வர், தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தெரிவு செய்வதற்கான இந்த முதலாவது கூட்டம். இன்றைய கூட்டம் பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டமாக இடம்பெறுகின்றது. உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட தத்துவங்களின் அடிப்படையிலே இன்று இந்த கூட்டம் இங்கு கூட்டப்படுகின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வரவேற்றுக் கொள்வதோடு, இந்த கூட்டம் சுமூகமாக இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். படுத்தப்படுவார். அவ்வாறு இல்லாமல் இருவர் அல்லது இருவருக்கு மேற்பட்டவர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு அவர்களுடைய சம்மதத்துடன் இருக்கும் பொழுது ஒரு வாக்கெடுப்பு முறை மூலம் அந்த வகையிலே இன்றைய தினம் தங்களை தவிசாளர் ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யாரு உங்களோட பேரை சொல்லுங்க? குமாரசிவம் ஐயா பன்னீர்செல்வன் முன்மொழிகிறீர்கள். யாரு? உதயகுமார் யுகதீசா வழிமொழிகிறவர்
Philippia Alston.
பிலிப்பையா அலஸ்டைன் வழிமொழிகிறீர்கள்.
Alston Alston.
உதயகுமார் யுகதீஸ் உங்களுக்கு சம்மதமா?
ஓம் சம்மதம்.
வேறு முன்மொழி வேறு முன்மொழிவுகள் இங்கு எதுவும் தெரிவிக்கப்படாத சந்தர்ப்பத்தில் திருவாளர் உதயகுமார் யுகதீஸ் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவருக்கு அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முதற்கண் ஒரு நிமிஷ அகவணக்கத்துடன் எனது உரையை தொடங்குகிறேன். இன்றைய பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி மதிப்புக்குரிய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுக்கும் மற்றும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்களுக்கும் அடுத்து இங்கு வந்திருக்கின்ற ஆதரவாளர்கள் மற்றும் ஏனையவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த தெரிவிலே பங்கு பற்றி இருக்கின்ற அவர்களுக்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பினுடனும் நமது சபையை சிறப்பாக கொண்டு செல்வேன் என தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்கள் உபதவிசாளர் அவர்களை தெரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உப தவிசாளராக தங்களுள் ஒரு உறுப்பினரை பெயர் குறித்து பிரேரிக்கும் பிரேரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீகாந்த் அருவன் அவர்களை உபதவிசாளராக முன்மொழிகிறேன்.
உங்களோட பேர்?
மகாதேவன் கைது.
செல்வராசா நிர்மல். கனகரத்தினம் ஸ்ரீகாந்தரூபன், உங்களுக்கு சம்மதமா?
இப்பதவியை பூரண சம்மதத்துடன்
சம்மதத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா?
வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் திருவாளர் கனகரத்தினம் ஸ்ரீகாந்தரூபன் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையின் உப தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகிறது. வாங்க.
தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக இங்கு பங்கு பற்றி இருக்கின்ற கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், ஏனைய கட்சி ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக அடுத்த கூட்டம் பின்னர் நாங்கள் கட்சி என்னுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் பின்னர் அறிய தரப்படும். இத்துடன் நிறைவு செய்வோம். நன்றி.
இன்று பருத்தித்துறை பிரதேச சபையின் உறுப்பினர்களின் தலைவர் தெரிவும் உபதலைவர் தெரிவும் இன்று பருத்தித்துறை சபா மண்டபத்திலே இடம்பெற்றது. இந்த தலைவர் தெரிவிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எங்களுடைய ஜோதிஷ் அவர்களும் தலைவராகவும் ஸ்ரீகாந்த ரூபன் அவர்கள் உபதலைவராகவும் இன்றைய சபையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த தெரிவுக்கு ஆதரவளித்த அனைத்து சபையின் உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பருத்தித்துறை பிரதேச சபையானது எந்த விதமான பாகுபாடுமின்றி எங்களது இந்த பிரதேச சபை பூராக ஒரு சரியான சேவையை வழங்கக்கூடிய வகையில் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக நாலு வருஷம் இந்த சபையிலே நடக்க போன்ற சகல விடயங்களும் ஏகமனதாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும். இந்த பிரதேச மக்களுக்குரிய சேவைகள் இந்த பிரதேச சபையினால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சி தொடர்ந்து இந்த சபையிலே எங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகள்காரரும் ஏகமனதாக ஆதரவளித்ததற்காக அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
இன்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவானது வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே பதினொன்று காலை பதினொன்றரைக்கு நடைபெற்றிருந்தது. இந்த உள்ளூராட்சி சபைக்கான தவிசாளராக இன்றைய தினம் என்னை ஏகமனதாக தெரி ஏனைய உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முக்கியமாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகளவான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்த எனது மக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்படும் நான் ஏனைய பிரதேசங்களுக்கும் குறிப்பாக பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சமனாக சிறந்த சேவை ஆற்றுவேன் என்பதனை தங்களுக்கு மிகவும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து உறுப்பினர்களும் என்னுடன் ஒத்துழைத்தும் வேலை செய்வார்கள் என்று நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே நான்கு வருடங்களுக்கும் சிறப்பான ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு பிரதேசமாக மாற்றக்கூடிய ஒரு செயற்பாட்டை நான் செய்வேன் என தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எனது கட்சி என்னுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் கட்சி என்னை தவிசாளராக தெரிவதற்கும் கட்சியிலே ஒரு போட்டியாளராக போட்டியிடுவதற்கும் முக்கியமாக செயற்பட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒட்டுமொத்தமாக யார் யாருக்கு நான் நன்றி தெரிவிக்கலையோ அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விஜயவா சாந்தன் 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 சாந்தன்.